ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு ஏறுமயில் ஏறி விளையாடும் என திருவனை திருவருணை திருப்புகழ் மற்றும் அதன் விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, மயில் மீது ஏறி திருவிளையாடல் செய்வதும் உன் ஒரு முகம்தான். ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்ததும் உன் ஒரு முகம்தான். கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, உன் திருப்புகழை கூறும் அடியார்களின் இரு வினைகளை தீர்த்து வைப்பதும் உன் ஒரு முகம்தான். குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, தாரகன் என்னும் மாய அரக்கனின் மா மலையை பொடியாக்கி வேல் பிடித்து நிற்பதும் உன் ஒரு முகம்தான். மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, உனக்கு எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்து அழித்ததும் உன் ஒரு முகம்தான். வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, வள்ளியை திருமணம் செய்து கொள்ள ஆசையுடன் வந்ததும் உன் ஒரு முகம்தான். ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆறுமுகனாக காட்சியளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளச் செய்ய வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. முருகனின் பாதங்களில் மலர்களை தூவி தினமும் திருப்புகழை பாடி கந்தனின் கருணையை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.